பிச்சை எடுத்த பெண்ணிடம் கட்டுக்கட்டாக பணம், வீடு நிலம் என அமர்க்களமாக இருந்தது அம்பலம். ஷாக்காகி அலேக்காக அள்ளிச் சென்ற போலீஸ். மத்திய பிரதேச மாநிலத்துல இப்படி ஒரு ருசிகரமான சம்பவம் நடந்திருக்கு. அதாகப்பட்டது, பாஜக மூன்றாவது முறையா ஆட்சி செஞ்சிட்டு இருக்கிற மத்திய பிரதேசத்துல பிச்சைக்காரர்கள், அதாவது தர்மம் எடுக்கிறவங்களுடைய எண்ணிக்கை கொஞ்சம் இல்ல, ரொம்ப அதிகம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஸோ பலரும் தர்மம் எடுக்கிறதையே முழு நேர தொழிலா பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. சரி, அந்த வகையில இந்தூர்ல மட்டும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஏழாயிரம் பேரு இந்த பிச்சைக்காரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்மம் எடுக்கிறவங்க இருக்கிறதா கணக்கெடுப்பே அதை வந்து சொல்லியிருக்குன்னா என்னத்த சொல்ல. அதுலயும் வேதனை தரக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஐம்பது சதவீதம் பேர் குழந்தைங்க அப்படிங்கிறதோ நோட் பண்ணப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்தூர் நகரத்தோட முக்கியமான இடங்கள்ல அவங்க கையேந்தி தர்மம் எடுத்துட்டு இருக்காங்க. அதுலயும் ஒரு வருஷத்துக்கு இருபது கோடி வரைக்கும் தர்மம் எடுத்து சம்பாதிக்கிறதா கணக்கெடுப்பு சொல்லுது. மைண்டு நமக்கு வேற எங்கேயோ போகுது. சரி, அந்த வகையில இந்த நிலைமையில இந்தூர் நகர்ல பிச்சை ஒழிப்பை தடுக்கக்கூடிய தன்னார்வ குழுவினர் என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, பிச்சை எடுக்கக்கூடிய பெண் ஒருத்தவங்க வாக்குவாதம் பண்ணிருக்காங்க. சம்பவ இடத்துக்கு போன காவல்துறையினர் என்ன பண்ணிருக்காங்க, அந்த பொண்ணுகிட்ட விசாரணை நடத்திருக்காங்க. அந்த காவல்துறையோட விசாரணையில அந்த தர்மம் எடுத்துட்டு இருந்த அந்த அக்காவோட பேரு இந்திராபாய் அப்படின்னும், தன்னோட பொண்ணு அதுக்கப்புறம் நான்கு குழந்தைங்களை கட்டாயப்படுத்தி பிச்சை எடுக்க வச்சிட்டு இருந்ததா கண்டுபிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட கடந்த நாற்பத்தைந்து நாட்கள்ல மட்டும் தர்மம் எடுத்ததுல ரெண்டரை லட்சம் ரூபாய் அவங்க சம்பாதிச்சிருக்கிறாங்கன்னா என்னத்த சொல்ல. யோசிச்சு பாருங்களேன், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற நமக்கே நாலு காசு கண்ணில் பார்க்கறதுக்குள்ள அப்படியே கண்ணா பின்னான்னு கண்ணு மொழியெல்லாம் திருகி போயிருது. இதுல இவங்க இப்படிதான் சம்பாதிச்சிருக்காங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். அதாகப்பட்டது, பிச்சை எடுத்த இந்திராபாய் அப்படிங்கிற அந்த அக்காட்ட ஸ்மார்ட் போன் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ராஜஸ்தானுடைய கோட்டா அப்படிங்கிற அந்த ஏரியாவுக்கு பக்கத்துல மாடி வீடு, அது எவ்வளோ, ரெண்டு மாடி வீடு, விவசாய நிலம், இது எல்லாத்தையுமே அவங்க வாங்கி போட்டிருந்திருக்காங்க. தன்னோட கணவருக்கு ஆசாசியா பைக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. பாருங்கப்பா பாருங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இவங்க ஆடம்பரமா வாழ்ந்த வாழ்க்கை எல்லாமே பிச்சை எடுத்த பணத்தின் மூலமா வாங்கினது அப்படின்னு காவல்துறையினர் நடத்தின விசாரணையில கண்டுபிடிச்சிருக்காங்க. பெத்த குழந்தைங்களை கட்டாயப்படுத்தி பிச்சை எடுக்க வச்ச அந்த குற்றத்திற்காக அந்த அக்கா இப்ப கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மீட்கப்பட்ட ஐந்து குழந்தைகளும் அரசு காப்பகத்துல ஒப்படைக்கப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த மாநிலத்துல தற்போது பேசக்கூடிய ஒரு பேசும் பொருளா மாறியிருக்கு.